பாருங்க, செட்டிநாடு சிக்கன் கோழிக்கால் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க கால். அப்படி இல்லை, நான் இங்கே
இதோ இது.
எங்க நீ பண்ணு. எப்படி பாருங்க
வாசனையா செமையா தூக்குது பாரு.
சாப்பிடு.
பத்து காலுக்கு ஒரு கால் சமம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்காலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
லலிதா, என்ன நீ மட்டும் சமையல் பண்ணுகிற ஸ்ரீவாணியை விட்டு?
என்னண்ணா இதோ வருவா, அடுப்பத்த வச்சோன்னே ஸ்ரீவாணி வருவா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பா சமையல் தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரோம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போற? சாப்பாடா?
ஃபர்ஸ்ட்டு சாதம் தான் வடிக்கணும். எப்பயுமே ஃபர்ஸ்ட் சாதம் தான். சரி, வெந்துட்டு இருக்கும்.
ம்,
அதுக்குள்ள நான் போய் ஸ்ரீவாணி பாப்பா கூட்டிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே, கூட்டிட்டு வா. லலிதா, இப்போ ஸ்ரீவாணி கூட்டின்னு வரேன் தானே சொன்னேன்.
என்னண்ணா? ஆமாம்,
என்ன சமோசா சாப்பிட்டுன்னு இருக்க பாருடா.
நம்ம எல்லாம் எப்படி சாப்பிட்டோம், அவ எப்படி சாப்பிட்றா பாரு.
அவ ருசி கண்டவமா, அவ எப்படி சாப்பிடணும்னு அவளுக்கு தெரியுமா?
ஆ
அவ ஸ்ரீவாணிமா அங்க பாரு.
இந்த சமோசாக்கு இந்த சாஸ் தான் நல்லா இருக்கும்.
அப்ப குத்தியா? எங்க குத்த? எங்க குத்த?
உக்காந்திக்க நைனா.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அவள் தாச்சே அது,
ஹாய்.
அவ சமையல் ஆச்சே, நான்
அவ சமையல் ஆச்சே.
ஆ,
தூயினுந்தா எப்படி? அவ சமையல் ஆச்சே.
ஆ என்னம்மா லலிதா,
ஸ்ரீவாணி சமையல்.
ஐயோ,
என்ன சமையல்? ஸ்ரீவாணி சமையல் எனக்கு கொடுக்குறா?
நானா என்ன சமையல்னு சொல்லவே இல்லையே.
ஆ
என்னது நானா, என்ன சமையல்?
சியா சியா சொல்லு.
சியா. சியாவா?
ஐயோ சிரிக்க போறான்.
ஐயோ,
இப்ப சொல்றாடா சியான்னு.
என்னாச்சு அண்ணா?
ஆ ஆமா.
நானா என்ன சியா நானா?
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து அடுப்பு பற்ற வைக்கும் போது வந்து ஸ்ரீவாணி பாப்பா இல்லை, நான் அடுப்பு எரிட்டோன்னு சொன்னா அதுக்குள்ள பாருங்க ஸ்ரீவாணி பாப்பா தண்ணி கொதிச்சா தண்ணி கொதிச்சு அரிசி போட போற அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாங்க. இல்லை நானா? ம், போட்டுடலாமா அரிசி? எப்படி போடணும் அரிசி?
ஐயோ, கண்ணு எரியுதுடி குழந்தைக்கு.
போட்டுடலாமா அரிசி?
அடுப்புல தண்ணி வச்சுட்டா.
எரியுது. அப்ப கூட தெரிஞ்ச கதை தானே நம்ம சமையல். எப்பயுமே
ஏண்டி உனக்கு ஆர்வ கோளாறு, மொத்த தண்ணியா ஊத்துவ.
நம்ம சமையல் எப்பயுமே இந்த மாதிரி தானே ஆகும்.
இங்கம்மா சொம்புல எடுமா தண்ணி எதுக்குது பாருங்க, சொம்பு, சின்ன சொம்பு.
என்னண்ணா என்ன சமையல் நானா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஐயோ ஐயோ,
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் தாங்க. பாருங்க, சிக்கன் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, சிக்கன் காலும் எடுத்திருக்கோம்.
ஏய் குடிடி ஸ்ரீவாணி கிட்ட, அவ தான் காட்டுவாளாம். ஆ நானா நீ காட்டுனானா?
அந்த புடி சிக்கன் கால்.
நானா இங்க பாரு, அப்பாய பாரு. சிக்கன் காலா? ஆ, இன்னைக்கு உன் சமையல் சிக்கன் காலு. ஆ சொல்லு.
அபி அபி.
இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா சமையல் சிக்கன் கால், சிக்கன் குழம்பு.
ஆமா குட்டி.
ம் ஓகேவா? ம் ம் சரி. ஆ சரி நானா. இது கோழி கால் வந்து அங்கேயே உரிச்சு கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு. இருந்தாலும் இந்த விரலுங்கெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலான்ட்டு நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். இது ஃபுல்லாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துட்டு இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ம் ஸ்ரீவாணி வந்து குரல் குத்துட்டு இருக்காங்க.
என்னது நானா?
என்ன என்னமோ பேசிட்டு இருக்காங்க.
என்னது அம்மா கிளீன் பண்ணுதா? எத்தின் லலிதா கோழி கால் இருந்தது.
ஒரு ஆறு தான் நான் இருந்தது.
என்னப்பா காலு கையில வச்சுனுக்கிற?
அது அவங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கலான்னு.
ஆ க்ளீன் பண்ணு.
இரு, இப்படி வைக்கணும். அதை வச்சாதான் அது அவனுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்காத, சரியாக கொடுக்கல. இப்படி வச்ச மாதிரி அனல வந்துடும்.
என்ன பண்ற? வா வந்து சமையல் செய் வா.
சாப்பாடு வெந்துருச்சு நானா. இப்போ சாப்பாடு வச்சுட்டேன்னா நம்ம வெறும் சிக்கன் ஒண்டி செஞ்சிடலாம்.
ம்
கால் தனியாக செய்ய போறேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ சரி ஓகேப்பா.
என்ன ஸ்ரீவாணிமா? ஆ தரேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. இப்போ வந்து சிக்கன் செய்ய வேண்டியதான். ரொம்ப நேரமாக காஞ்சிட்டு இருக்குங்க. ஸ்ரீவாணி பாப்பா வருவா வருவான்னு பார்த்தா வரல, அவள் விளையாட போயிட்டா.
லலிதா பக்கத்துல என்னடி சமோசா வச்சுன்னு இருக்கிற?
என்ன நானா?
அதையும் போட்டு போறியா என்ன?
இல்லப்பா, அது ஆறிடுச்சுப்பா, அதனால கொஞ்சம் சூடாகட்டும்னு வச்சிருக்கேன். ஆ வாணாண்ணா வாணாண்ணா வாணாண்ணா, சீக்கிரம் வாணாண்ணா, சீக்கிரம் வாணாண்ணா வாணாண்ணா வாங்கண்ணா வாணாண்ணா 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 சுசுப்புக்கு அப்பா
வா வா இங்க வா, அம்மா கிட்ட வா, உடியா உடியா. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
என்ன நானா போடலாம் இப்போ? ஆ சரி, என்ன குழம்பு நம்ம வீட்டு?
சியா சியா.
என்ன நானா? ம் சரி போட்டுருவா. நீ சொன்னா அம்மா போட்டுருவ. எப்படி போட? சிப் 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 போட்டுருவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வந்து வெங்காயம் போட சொல்லிட்டா, சிப் சிப்பா போட சொல்லிட்டா. அதனால சிப் சிப்பாவே போடுறேன் நான். ம் சரி சரி சரி. என்ன நானா? என்னம்மா? தக்காளியா? தக்காளி கட் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை வெங்காயமும் போட்டிருக்கோம்ல, அது நல்லா வதங்கணும்னு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு சியா போட்டுக்கலாம், சிக்கன் போட்டுக்கலாம். ஆ எப்படி சாப்பிடணும் அப்புறம்? ஆ அப்புறம் என்ன சொல்லணும்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எப்படி சொல்லணும்? ஆ ஸ்ரீவாணி பாப்பா சொல்றதே கேளுங்க. கழுவுணுமா?
ஏய் அமைதியாயிரு அமைதியாயிரு
அதை கழுவு.
அமைதியா இருல, கழுவ சொல்றா சிக்கனை சீக்கிரமா போய் கழுவுடின்றா.
நேது நானா இங்க பார்த்து சொல்லு.
நான் அப்பா பார்த்து சொல்லு.
நீங்க பண்ணு
இரு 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 இரு, இங்க அப்பா பார்த்து பண்ணு பண்ணு.
பண்ணு
அப்படி இல்லை, நான் இங்க பாரு.
எங்க நீ பண்ணு. நான் லலிதா, வாஸ்து சரியில்லையா?
என்ன அப்படிலாம் இல்லை, ஸ்ரீவாணி பாப்பா விளையாடுறாள், அந்த சைடும் போறா இந்த சைடும் வரா, அதனால நான் இப்படி வந்து உக்காந்துக்கினேன். இந்த சைடே வந்துட்டு இருக்கா. சரி அப்படின்னா அவளும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா விளையாடுவாள்ல.
ஆமா, ஏதுறாங்களா ஸ்ரீவாணி?
ம் எழுதிட்டு இருக்காங்க.
ஸ்ரீவாணிமா என்ன எழுதுறா? ஏபிசிடியா? ம் சரி. என்ன படிக்கிறியா?
இதோ இஞ்சி பூண்டு போட்டுறேன்.
ஏன் இருக்கிறானேண்ணா
பாக்குறா
அவகிட்ட கே கேட்காம போட்டுல.
அவகிட்ட சொல்லலன்ட்டு போ வட்டுறான்.
கேக்கல கேக்கல.
ஆ போ போ போ, அவங்க அம்மா கிட்ட போ.
என்ன நானா? ஆ போடவா?
அவளை கேட்காதே போட்டு.
ஆ ம் ஆ இந்தா இந்தா கலர், நீ கலர், இந்தா கலர் கலரு ஆ கலரு நான் பிடிக்கவா? ம் ஆ ஆ போதும் கொடு நானா. ஆ தக்காளி போட்டுடலாம். சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க. ம்
தங்கம் சமையல் பண்ணுதுப்பா ஸ்ரீவாணி.
ஆ போதும் கொடு நானா, போதும் கொடு. ம் சரி
இருமா பண்றேன்.
இருமா நானா.
கண்ணு எரியுது, திரும்பிக்கிறாடா.
ஆ இப்படி வா நானா, பின்னாடி வா நானா. ம் போயிட்டா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் மிளகாத்தூள் போடல, ஆனால் வந்து சிக்கன் போட்டுக்கிறேன். அப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
இன்னைக்கு புது விதமான டிஷ்ஷா? ஆ இல்ல மறந்து.
சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்கிற டிஷ்ஷுப்பா இது.
ஆ ஓகே.
இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே ஒரு காலவு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள்.
அம்மா கிட்ட போயிடு.
வா இங்கே வா வா கலரலாம் வா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சமாக தாங்க போட்டிருக்கேன் இதில். ஏன்னா நம்ம கார மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம், அதனால கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது கூட கார மிளகாத்தூள்.
விட்டு விட்டு போயிடறாளே லலிதா.
என்னன்னா
ஸ்ரீவாணி விட்டு விட்டு போயிடறாளே.
அவ தான் நான் செய்யலான்னு சொன்னா ஐடியா கொடுத்தது அவ தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கார மிளகாத்தூளும் போட்டாச்சு. இது நல்லா வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு கறியிலையும் கொஞ்சம் தண்ணி வர இல்லைங்களா, அதனால நான் இதில் ஒரு கப்பு ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சோண்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் அதுக்கப்புறம் மிளகு சீரகம் சோம்பு எல்லாம் நசுக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து கறியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, சிக்கனும் சிக்கன் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கால் தான் செய்யணும். எப்படி செய்யறேன்னு பாருங்க.
ரசம் வாசனை வருது லலிதா.
ம் ரசம் வாசனை தான் வரும்.
ரசம் வாசனை
ஏன்னா இது செட்டிநாடு சிக்கன் கால். இன்னொன்று அவங்க தேங்காய் ஊற்றுவாங்க, நான் தேங்காய் ஊற்ற மாட்டேன்.
பாரா.
இப்போ எதில் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கோழி காலில் தான் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ஒன்று ஒரே ஒரு டவுட்டுங்க. இப்போது இந்த மண் சட் மண்சட்டி மண்பானை இதெல்லாம் வந்து எல்லாம் காமனாக நம்ம செய்கிறோம். குழம்பு குண்டா இருக்குது, சோறு வெ சாப்பாடு வடிக்கிறது இருக்குது, அதுக்கப்புறம் தட்டு இருக்குது, அதுலேயே கரண்டி எல்லாமே இருக்குது. இந்த குக்கர் வண்டி அதில் வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லைங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் சிக்கன் கோழி காலில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்யறேன்னு பாருங்க. அதுக்கு வந்து மூணு கால் கோழி எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, ஆறு பீஸ் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து சோம்பு, சீரகம், மிளகு, தக்காளி ஒரு பழமாக ஒரு தக்காளி எடுத்துக்கினா கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதை நாலுத்தையும் வந்து நான் இது கூட போட்டுடுறேன். இது கூட வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இது கூட வந்து கார மிளகாத்தூள் நம்ம இறக்கிட்டு கூட அப்புறம் நம்ம தேவையான மிளகாத்தூள் ஊற்றி போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்காலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இதில் மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. நான் கல் உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு. சால்ட் உப்பு வேணால் சால்ட் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு வேணால் கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை இதுலேயே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கருவேப்பிலை போடணுமா ஸ்ரீவாணிக்கு? லதா.
ஆ அப்புறமா அப்புறமா போடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வச்சிடலாம் அடுப்பில்.
Ten minutes later.
Friends திறந்துடலாம்.
ம், நல்லா இருக்கான் ஸ்ரீவாணிக்கு.
ம் ஸ்டீவன் எதுலேயும் அப்படியே இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அடுப்பில் வச்சிடலாம் இதை. ஆ வேகட்டும் வேகட்டும் நானா வெந்துடுச்சு. கொஞ்சம் அப்படியே கிரேவி மாதிரி ஆகட்டும். என்ன ம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டாக கட் பண்ணி தான் செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் இதுதான். தே இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தேன்னா அது வந்து செட்டிநாடு சிக்கன் கால் குழம்பு. பாருங்க, செட்டிநாடு சிக்கன் கோழிக்கால் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க. கால்
நான் லதா முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு. நான் இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான் பாப்பா, சாப்பிடலாம்.
அடுப்புல செஞ்சாலே நல்லா இருக்கும்ல.
ஆமா
அது இந்த நைட்டு இந்த நைட்டு நேரத்துல அடுப்புல சமைச்சு சாப்பிட்றோம்.
ஸ்ரீவாணி சாப்பிடலாமா? ஆமாங்க, டைம் வந்து ஒன்பது ஆகுதுங்க டைம்.
நம்மளுக்கு நைட்டு டிஃபன் சாப்பாடும் ஆயிடுச்சு அப்படியே ஸ்ரீவாணி சமையல்ல. தோஸ் தீ தீ ஃப்ரெண்ட்ஸ், சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் தொக்கு, சிக்கன் கால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதான் நம்ம. அச்சரி போ போட்டா அந்த ம்
பேச்சு வந்துச்சுங்க, ரொம்ப பேசுறாங்க.
ஆ, அவளே ரிவ்யூ குத்துட்டா.
போதும்.
ம் சரி நானா.
நான் லலிதா, நான் ஸ்ரீவாணி சாமியில் என்னென்னவோ பண்ணி வச்சுக்கிறேன்.
என்னப்பா? நான் பண்ணல, ஸ்ரீவாணி பண்ணான். இந்த
ஓஹோ, அப்படி ஒன்று இருக்கா?
நல்லா இருக்கும் பாரு இந்த சமையல்.
ஆ,
ஆனா இதுதான் டேஸ்டா இருக்குது.
ஹாய்.
ஹாய் அப்பம்மா.
இந்த வாசனை நான் கமகமான வருதப்பா.
ஆமா, சூப்பரா இருக்குது வாசனை, வாசனையே தூக்குது.
சூப்பரா லலிதா, வாசனை வாசனை சூப்பரா இருக்கு லலிதா.
அம்மா வாசனையே செமையா தூக்குதுமா. ஆ ஆ சரி, சாப்பிடு சாப்பிடு.
அப்படியா? சாப்பிடுங்க அப்போ வாசனை தான்.
ஆ சரி சரி, ஆ சரி.
இந்த கோழி கால் வாசனை அப்படியே கம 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 கமன்னு வருது மாமா.
மூக்க தொலைக்குதா?
ஆ ஆ ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நாங்கள் கோழிக்கால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டேஸ்ட் பார்க்கணும். அது வாசனை கம கமன்னு.
சரி, அங்கே பாரு, அங்கே பாரு,
சாப்பிடவே விட மாட்டேன்றா.
அவளை சாப்பிட உள்ள நாங்க சாப்பிட்டுட்டோம்.
நானா எப்படி இருக்க?
இங்கே எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ,
ம்,
எப்படிமா இருக்க?
சூப்பரா இருக்குது. என்ன வாசனை தான் சூப்பரா இருக்குது.
எப்படிப்பா இருக்க?
வாசனையா செமையா தூக்குதுப்பா இது.
சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்குது, டேஸ்டா இருக்குது, ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது.
ஸ்ரீவாணி எப்படி இருக்க? நல்லா இருக்கா?
ஆ
அம்மா கடிக்க சொல்லு, அம்மாவை கடிக்க சொல்லு.
செமையாக இருக்குதுப்பா.
இப்படி இருந்தா
காரம் கீரம்லாம் ஐயோ,
ம்.
ம். நீ செய்யற மாதிரி நீ செய்யற மாதிரி இல்லை, இவ ஒரு மாதிரியா செய்துக்கிறா, சூப்பராகுது.
செட்டிநாடு கூட அது மாதிரி சமைக்க மாட்டாங்க. ம்.
நல்லா இருக்கா தங்கம்?
நிம்புவா சாப்பிடு.
ஒரு கால் சாப்பிட்டாலுமே போதும். நான் ஒரு மாடலை செய்கிறேன், லலிதா ஒரு மாடலை செய்கிறாங்க.
ஆனா வந்து இந்த கால் வந்து நம்ம சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல செஞ்சா டேஸ்டே வேற.
ஓ!
ம்.
சும்மா வறுத்து சாப்பிடுறத விட இந்த மாரி செஞ்சு சாப்பிட்டா
ம்.
நைனா, அந்த மிளகு சீரகம்
இன்னும் சூப்பரா இருக்கும். ஆ.
அப்பா
அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே டேஸ்ட் தூக்கலாகுது.
டேஸ்ட்டு செமையாக இருக்குதுப்பா,
ம்.
செமையாக இருக்குது வாசனை.
நம்ம வதக்கிட்டு செய்யறதோட எல்லாமே ஒன்னா வேகுது பத்தி, அது டேஸ்ட் வேற.
ம்.
Okay, okay. அங்க பாரு அங்க. நசுக்கி நசுக்கி சாப்பிட்டுன்னு இருக்கா.
நம்ம ஊட்டுறோம்ல.
ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கால் சிக்கன் கால் தொக்கு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் தொக்கு ரெண்டுமே செஞ்சோம். கொஞ்சமா ஸ்ரீவாணி சமையல் செஞ்சாலும் சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குது. நான் நீ செய்து
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா சிக்கன் எடுத்தாலும் சூப்பரா சமைச்சு ஸ்ரீவாணி பாப்பா கையால சாப்பிட்றோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட் டைம்ல சாப்பிட்றது அதை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வெளியே உக்காஞ்சிக்கின்னு இந்த இருட்டு
டைம் வந்து ஒன்பது ஒன்பது மணி ஒன்பது மணி ஆயிடுச்சுல லலிதா?
இந்த இருட்டுல உட்காந்து சாப்பிட்றது நல்லா இருக்கு.
பத்து காலுக்கு ஒரு கால் சமம். ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். Okay, bye.
Bye. Bell button அழுத்துங்க.
பாய். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
என்ன பெல் பட்டன் சொல்லு.
லைக் பண்ணுங்க.
ஆ.
ஆ நானா பாய் சொல்றேங்க.
சொல்லிட்டா.
பாய்.